السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، قال رسول الله صلى الله عليه وسلم: أول من يدعو إلى الجنة يوم القيامة الذين يمحون الله في السراء والضراء، أو كما قال عليه الصلاة والتسليم. கணியத்திற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் என்னும் அவனுடைய தூதுவரின் வழிபடி நாம் பல விஷயங்களை, பல உபதேசங்களை நாம் கேட்டுக்கொண்டு கிடைத்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நான் பார்க்கும் ஒரு விஷயம், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவ்வளமை யதுஉ இலல் ஜன்னா, முதலில் சொர்க்கத்திற்கு அழைக்கப்படும் நபர், முதலில் சொர்க்கத்திற்கு அழைக்கப்படும் நபர் யௌமுல் கியாமா, மறுமை நாளிலே முதல் முதலாக எந்த நபரை தெரியுமா சுவனம் முதலில் அழைக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்டு சொன்னார்கள். எவர் என்றால், அல்லதீன எத்தகையவர் என்றால், யஹ்மதுல்லாஹ, எவர் அல்லாஹ்வை புகழ்கிறாரோ, எந்த நிலைமையில், ஃபிஸ்ஸர்ராஇ வத்தர்ராஇ, துன்பமாக இருக்கும் நிலையில், துயரமாக இருக்கும் நிலையில், நல்ல நல்ல நிலைமையில் இருக்கும் நிலையில், எந்த மனிதன் துன்பத்திலோ கஷ்டத்திலோ நஷ்டத்திலோ தன்னுடைய எல்லா விதமான நிஅமத்துகள் பறிக்கப்பட்டோ அல்லது அதனின் மூலமாக சோதனையால் அகப்பட்டோ இருக்கும் நிலையில் எந்த மனிதன் அல்லாஹுவை புகழுகிறானோ அந்த மனிதனைத்தான் முதல் முதலாக சொர்க்கம் நாளை கியாமத்து நாளிலே அழைக்கின்றது என்பதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்பானவர்களே, அல்லாஹுவை புகழ்வது, நம்மை படைத்து பரிபாலித்த ரப்பை நாம் புகழ்வதற்கு தகுந்தவர்களாக இருக்கின்றோம். காரணம், நம் இஸ்லாமியர்கள் என்ற பட்டத்தை பெற்று இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
மற்றவர்களும் புகழ்கிறார்கள், ஆனால் அதற்கு அவர்கள் தகுந்தவர்களா என்று பார்த்தால் ஒரு படி அவர்கள் முன்வர வேண்டும். என்ன, இஸ்லாமியர் என்ற ஒரு படிக்கு அவர்கள் முன்வந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய புகழுக்கு அர்த்தம் நன்மையாக ஆகிவிடும். இதுவே மாற்று மதத்தினர்கள் ரபுல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை புகழ்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நன்மை இருக்கின்றதா என்று பார்த்தால் கிடைக்கும். ஆனால் எந்த அளவிற்கு என்றால், ஒரு இஸ்லாமியர், ஒரு முஸ்லிம் புகழ்கிறார் அல்லாஹுவை, அவனுக்கு என்ன புகழுக்கு உரித்தான கூலி கிடைக்குமோ அந்த கூலியை விட குறைவாகத்தான் அவர்களுக்கு கிடைக்கும். எனவே புகழுகிற விஷயத்திலேயே இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கின்றன. அதுவே ஒரு மனிதன் மகிழ்ச்சியான நேரத்திலே ரப்பை புகழ்கிறான். காரணம், அவனுக்கு கிடைத்தா மகிழ்ச்சியா, ரப்புல் ஆலமீன் அவனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறான். இந்த சந்தர்ப்பத்தில் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மிகப்பெரிய ஒரு கவலை இல்லாத ஒரு தனத்தை அல்லாஹ் தஆலா அவனுக்கு தந்திருக்கிறான்னு சொன்னா அவனை நம்ம புகழணும்னு சொல்லிட்டு அல்லாஹ்க்கு அவன் புகழ் செய்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுகிறான். இந்த புகழுக்கு அல்லாஹ் தஆலா தனிப்பட்ட ஒரு கூலி வைத்திருக்கின்றார். எந்த புகழு குறித்தான கூலி தெரியுமா? பெரிய கூலி. ஒருவன் துன்பத்திலே அகப்பட்டிருக்கின்றான், ஒருவன் துன்பத்திலே அகப்பட்டிருக்கின்றான், துயரத்திலே அடிபட்டிருக்கின்றான். அந்த நிலைமையிலே ரப்புல் ஆலமீனை புகழுகிறான். யா அல்லாஹ், உமக்கே புகழ் அனைத்தும் என்பதாக. எப்படி ஒரு கால் அவனுடைய மனைவியை இழக்கக்கூடும், மகனை இழக்கக்கூடும், மகளை இழக்கக்கூடும், தாயை இழக்கக்கூடும், தந்தையை இழக்கக்கூடும். இப்படி தன்னுடைய சொந்த பந்தத்தினுடைய உயிர்களை இழக்கும் பொழுது அவனுடைய வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் என்று இருந்துவிட்டது என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அவனுடைய தூதுவர் கூறியதைப்படி அவனை சொர்க்கம் தான் முதல் முதலாக அழைக்கும். இவனை சொர்க்கத்துக்கு தகுதியானவராக ஆகிவிடுவான். அல்லது வியாபாரத்திலே நஷ்டம் ஏற்பட்டு விட்டது, அவன் நினைக்காத அளவிற்கு நஷ்டம் ஏற்பட்டு விட்டது, அவனுடைய குடும்ப கோத்திரங்கள் அனைத்துமே அவனை ஏசுகிற நிலைமையிலே அவனுடைய வியாபாரம் ஒட்டுமொத்தமும் சரிந்து விட்டது. இந்த நிலைமையிலே ரப்பை திட்டாமல், எவரையும் திட்டாமல் முதல் முதலாக சரிந்த மறுநொடியே என்ன செய்கின்றான்? இது அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்டது, அவனே சரிந்திருக்குவான். அல்ஹம்துலில்லாஹ் என்று எவருடைய நாவு உச்சரிக்குமோ, ரப்பை புகழுமோ, அவரைத்தான் சொர்க்கம் முதல் முதலாக நாளை கியாமத்து நாள் அன்று அழைக்கும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் அனைவருக்கும் ஹதீஸிலே சொல்லி காட்டியிருக்கிறார்கள்.
அன்பில் குறித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரப்பை புகழ வேண்டும். என்றுமே நம்ம என்ன செய்ய வேண்டும்? ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். காரணம், அந்த ஒரு நோக்கத்திற்காக வேண்டி மட்டும்தான் நாம் இந்த உலகத்திற்கு வந்தோமே அன்றி வேறு எந்த நோக்கத்திற்காக வேண்டியும் அல்ல. என்றாலும் நம்முடைய இறைவன் நம்மின் மீது கருணையானவன். நமக்கென்று வேலை, நமக்கென்று குட்டி, நமக்கென்று குலம் என்று இருந்தாலும் நம்மை என்ன செய்கின்றான்? ஒரு படி மேல் உயர்த்தி நம்மை புகழ்கிறோமா இல்லையா? வருடத்திற்கு அல்ல, நாட்களுக்கு அல்ல, நிமிடத்திற்கு அல்ல, அவனுடைய ஆயுட்காலத்திற்கு ஒரு முறையாவது என்று கீழ்த்தனமான முறையில் அல்ல, மிக மேலோங்கிய நிலைமையிலே ரப்புல் ஆலமீன் ஒரு முறையாவது நினைப்பான என் அடியான் என்று இவ்வளவு அழகான முறையிலே வருகிறான். ஆக அன்பிற்குறித்தானவர்களே, நாம் அல்லாஹ்வை நினைக்க வேண்டும். எப்படி நினைக்க வேண்டும்? நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுதும் சரி, நம்முடைய சோதனையான நிலைமையிலும் சரி, நாம் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை நாம் நினைத்து அவனை புகழ்ந்து அவனுக்கே நம்முடைய வணக்கத்தை கொடுத்தோம் என்று சொன்னால், அவனுக்கே நம்முடைய வணக்கத்தை செலுத்தினோம் என்று சொன்னால், இம்மையிலும் இல்லை மறுமையிலும் இல்லை, எல்லா நிலைமையிலும் நம்ம அல்லாஹ் தஆலா நம்மை என்றுமே நம்முடன் இருந்து நமக்கு உதவி புரிவான் என்று கேட்டுக்கொண்டவனாக, புகழும் அல்லாஹ் தஆலாவுக்கு உரியது, இகழும் அல்லாஹ் தஆலா நமக்கு ஏற்படுத்த மாட்டான் என்று சொல்லிக் கொண்டவனாக, ரப்புல் ஆலமீனுடைய அனைத்து விதமான நியமத்துகளை பெறக்கூடிய, மேலும் சொர்க்கத்தை இறை பொருத்தத்தோடு பெறக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தருவானாக என்று துஆ செய்தவனாக இதனை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.